காணாமலாக்கப்பட்ட தமது உறவுகளை தேடி கண்ணீர் சிந்திய எத்தனையோ கண்கள் இன்று மூடிவிட்டன. இன்னும் எத்தனை கண்கள் மூடப்போகின்றனவோ தெரியாது. இதற்கு சர்வதேசம் என்ன பதில் சொல்ல போகின்றது? ஈழத் தமிழர்களின் இன விடுதலை போராட்டத்தை சிதைக்க நினைத்த இலங்கை அரசு அவர்களுக்கு இன பேரழிவை உண்டு பண்ணி வரலாறு முழுவதும் மீள முடியாத இனமாக ஆக்க நினைத்தது. ஈழப்போரின் இறுதியில் சிறிதும் தயக்கமின்றி ஈழத்தமிழ் இனத்தின் மீது கொத்துக்குண்டுகளை பொழிந்தது இலங்கை அரசு. அதற்கான உலகின் இடமளிப்புத்தான் சரணடைந்தவர்களும் கையளிக்கப்பட்டவர்களும் காணாமல் போய்விட்டனர் என்று கைவிரிக்கும் பெரும் தைரியத்தை இலங்கை அரசுக்கு கொடுத்தது. அந்த வகையில் தமிழ் மக்கள் மத்தியில் அவர்களது அன்றாட வாழ்வியலுடன் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் பல பிரச்சினைகள் இருக்கின்றன. இலங்கை இராணுவத்தால் அபகரிக்கப்பட்ட நிலத்தை விடுவித்தல், சிறையில் வாடும் தமிழ் அரசியல் கைதிகளை விடுவித்தல், புனர்வாழ்வின் பின் விடுதலையான முன்னாள் போராளிகளை மீண்டும் கைது செய்யாத வண்ணம் பாதுகாத்தல், பௌத்தமயமாக்கலை தடுத்தல், தமிழர் நிலப்பரப்பில் இடம்பெறும் குடியேற்றங்களை தடுத்தல், யுத்த காலத்தின் போதும் இராணுவம் மற்றும் அரசாங்கத்தின் அறிவுறுத்தலுக்கு ஏற்ப இராணுவத்திடம் ஒப்படைத்த நிலையில் காணாமலாக்கப்பட்டோரை தேடுதல் என பல பிரச்சினைகள் உள்ளன. இதில் காணாமலாக்கப்பட்டோர் விவகாரம் என்பது ஏனையவற்றிலிருந்து முற்றிலும் வேறுபட்டதும் ஆழமாக நோக்கப்பட வேண்டியதுமாகும். சுமார் பதினாறாயிரம் தொடக்கம் இருபதாயிரம் வரையிலானோர் காணாமலாக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச நிறுவனங்களினதும் மனித உரிமை செயற்பாட்டாளர்களினதும் அறிக்கைகளின் மூலம் அறிய முடிகின்றது. இலங்கை நாட்டை பொறுத்தவரை யுத்த காலத்தின் போது முப்படைகள், போலீசார் மற்றும் புலனாய்வு துறையினரால் சந்தேகத்தின் பேரிலும் சுற்றி வளைப்புகளின் போதும் கைது செய்யப்பட்டவர்களும் இறுதி யுத்தத்தின் போது அரசாங்கத்தினதும் இராணுவத்தினதும் அறிவிப்புக்கு அமைய பலர் முன்னிலையில் ஒப்படைக்கப்பட்டோருமே காணாமலாக்கப்பட்டோராக உள்ளனர். யுத்தம் முடிந்து பதினாறு வருடங்கள் ஆன போதும் அதிலுள்ள முன்னேற்றம் என்பது கண் துடைப்புகளுடனேயே உள்ளது. தற்போதைய அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் தேர்தலின் போது காணாமலாக்கப்பட்டோருக்கான நீதி வழங்கப்படும் என உறுதியளித்த நிலையில் இன்று ஆட்சி பீடமேறி மாதங்கள் பல கடந்த நிலையிலும் அது குறித்து மௌனமாக இருப்பது கடந்த அரசாங்கத்தை போன்றே இவர்களது செயற்பாடும் அமையப் போகின்றது என்ற சந்தேகத்தையே தோற்றுவித்துள்ளது. கடந்த அரசாங்கம் பொறுப்பு கூறுவதற்கான ஐநா மனித உரிமை பேரவையின் இரண்டு பிரேரணைகளை ஏற்று அவற்றை நிறைவேற்றுவதற்கு இணை அனுசரணையும் வழங்கியிருந்தது. அதனை அடுத்து இலங்கை அரசாங்கத்தினால் காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு திறக்கப்பட்டது. ஆயினும் சர்வதேச அழுத்தத்தை குறைப்பதற்காகவும் கால நீடிப்புகளூடாக அதனை நீர்த்து போகச் செய்வதற்காகவும் இவற்றின் மூலம் நடவடிக்கை எடுக்கப்பட்டதே தவிர அதில் எந்த முன்னேற்றத்தையும் அவதானிக்க முடியவில்லை. அதனால் உறவுகளை தொலைத்த தமிழ் மக்கள் உள்நாட்டு பொறிமுறையை முற்றாக நிராகரித்து சர்வதேச பொறிமுறையிலான விசாரணையே வேண்டும் என கூறி வடக்கு கிழக்கு எங்கும் இற்றை வரை தொடர் போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். இதன் சிறு முன்னேற்றமாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட நாற்பத்தி ஆறின் கீழ் ஒன்று தீர்மானத்தின் பிரிவு எட்டின் படி ஐநாவால் ஆவணம் திரட்டுவதற்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு போதியளவு ஆவணங்களை திரட்டியது. அதன் பயனாக உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் உள்ள உறவுகளில் அநேகமானோர் தமது சாட்சியங்களை விரும்பி பதிவு செய்ததுடன் தமது அறிக்கையையும் சமர்ப்பித்துள்ளனர். அந்த அறிக்கையிலும் சர்வதேச நீதி பொறிமுறையையே பரிந்துரை செய்துள்ளனர். அத்துடன் ஐநாவால் அறிக்கையிடப்பட்ட ருஷ்மன் அறிக்கை உள்ளிட்ட பல்வேறு அறிக்கைகளும் போதியளவு ஆதாரங்களை முன்வைத்துள்ளன. அத்துடன் முன்னாள் ஐநா ஆணையாளர் மிச்சேல் பச்லெட் அறிக்கையில் sri Lanka விவகாரத்தை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் பாரப்படுத்தும் பரிந்துரையை வழங்கியிருந்த நிலையில் ஐநாவின் இருபத்தி ஆறு முன்னாள் ஆணையாளர்களும் வழிமொழிந்திருந்தனர். இருப்பினும் இந்த பதினாறு ஆண்டுகளில் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பில் என்ன முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது? தமிழ் மக்கள் இன்றும் தெருவிலிருந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். போராடி போராடியே செத்துக் கொண்டிருக்கிறார்கள். காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்காக போராடுகின்ற தாய் தந்தையர்களும் மெல்ல மெல்ல காணாமலாகி போவார்கள். அப்போது கேள்வி எழுப்ப எவரும் இருக்க மாட்டார்கள் என்று இலங்கை அரசாங்கம் எண்ணுகின்றது போலும். இதே செயற்பாட்டைத்தான் எல்லா இடத்திலும் சிங்கள அரசு பிரயோகிக்கிறது. தமிழ் மக்கள் நிலத்தின் அதிகாரத்தை கேட்கிறார்கள். அவர்கள் தொடர்ந்து நிலத்தை காணாமலாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஈழத்தை ஆண்ட தமிழினம் பின்னர் சிறுபான்மை இனம் ஆக்கப்பட்டது. வடக்கு கிழக்கு சிறுபான்மை தமிழர்கள் ஆக்கப்பட்ட ஈழத்தமிழ் மக்கள் இன்றைக்கு வடக்கு தமிழர்கள் என்கின்ற அளவில் கிழக்கின் சிங்கள மற்றும் இஸ்லாமியவாத குடியேற்ற சூழல்கள் தள்ள முற்படுகின்றன. தமிழர்களின் பூர்வீகமாக இருந்த பெரும்பாலான நிலங்கள் இன்று காணாமலாக்கப்பட்டுவிட்டன. முல்லைத்தீவில் மணலாறு என்ற ஈழத்தமிழர்களின் பிரதேசத்தை காணாமலாக்கி வெலிஓயா உருவாக்கப்பட்டது. இத்தகைய செயல்களுக்காகவே ஈழத்தமிழர்கள் ஆயுதம் ஏந்தி போராடும் சூழல் ஏற்பட்டது.
இந்த ஆக்கிரமிப்புகள் அத்துடன் நின்றுவிடவில்லை. நல்லாட்சி என்று கூறப்பட்ட மைத்திரிபால சிறிசேன ஆட்சியின் போது முல்லைத்தீவிற்கு சென்ற மைத்திரி ஆமையன் குளம் என்ற தமிழ் குளத்தை காணாமலாக்கிவிட்டு அதை கிரி இப்ப வெவ என சிங்கள குளமாக்கி திறந்து வைத்துச் சென்றார். செம்மலையில் இந்து ஆலய வளாகத்தை அடாத்தாக பிடித்து பௌத்த பிக்கு பாரிய புத்தர் சிலை கட்டி விகாரை அமைத்தார். வடக்கு கிழக்கில் ஆயிரம் இடங்களில் புத்தர் சிலைகளை அமைப்பதற்கு அன்றைய ஜனாதிபதி சிறிசேனதான் திட்டம் தீட்டியவர். இதனால் தான் கன்னியாவில் பாரிய நெருக்கடி உருவாகியது. அங்குள்ள இந்து ஆலய நிலத்தில் விகாரை அமைக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. நீதிமன்றத்தால் அந்த முயற்சி தடுக்கப்பட்டாலும் அரசாணைப்படியும் அதிகாரபூர்வமற்ற முறையிலும் குடியேற்ற முயற்சிகள் வேறு இடங்களில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.